வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் உங்களை எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு செக்மெண்ட், ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுடைய 100வது திரைப்படம் என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கேப்டன் பிரபாகரன். அந்த திரைப்படம் வந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்கள், அவரை வந்து போலீஸ் துறையால் பிடிக்கவே முடியலன்னு எல்லோரும் பேசி கொண்டிருந்த காலகட்டம். அந்த நேரத்தில் vijayakanth போலீஸ் அதிகாரியாக இருந்து வீரப்பனை போய் காட்டை பிடிச்சிட்டு வந்தால் எப்படி இருக்குங்கிற ஒரு கதை தான் கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தை இப்படி ஒரு கதையை யோசிக்கிறதுக்கே ஒரு துணிச்சல் வேணும். வேற ஹீரோவை கண்டிப்பாக ஒரு வீரப்பனை பிடிக்கிற மாதிரியான ஒரு ஹீரோவாக வேற ஹீரோவை போடுவதற்கே யாரையும் யோசித்து பார்க்க முடியாது. சொல்லுங்கள், வேற எந்த ஹீரோ அதுக்கு பொருத்தமாக இருப்பாருன்னு? vijayakanthால் மட்டும்தான் அது முடியும். vijayakanth, ஆர்கே செல்வமணி அன்னை அந்த டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்டுக்கு தொடர்ந்து வாய்ப்பு வந்தார் vijayakanth. அந்த படித்து திரைப்பட கல்லூரி மாணவர்கள் அனைவருக்கும் இயக்குனர் ஆவதற்கான வாய்ப்பை தந்தார். அது vijayakanthுடைய மிகப்பெரிய மனது. பொதுவாக எந்த ஹீரோவாக இருந்தாலும் அன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க ஹீரோக்கள் இசையமைப்பாளர்கள் பின்னாடியே ஓடுவாங்க. vijayakanth மட்டும் புதுசாக ஒரு பையன் வர்றான், ரொம்ப சின்ன பையன், 22 23 வயசு, டிஎஃப்டி படிச்சிருக்காராம், அவருக்கு வாய்ப்பு தாங்கணும்னா அவரும் இப்ராஹிம் ராவுத்தரும் ஒன்னே கொடுப்பாங்களாம், கொடுத்து பார்ப்போம். அப்படிதான் புலன் விசாரணை, அப்படித்தான் மாநகர காவல், அப்படித்தான் கேப்டன் பிரபாகரன். ஒரு புது பையனுக்கு வாய்ப்பு தந்து அதை வெற்றி பெற வச்சார். vijayakanthுங்கிற ஒற்றை பிம்பத்தை நம்பி தான் அந்த படம் இறங்குச்சு. ஏன்னா அப்போ வந்து ஆர்கே செல்வமணி ஃபேஸ் வேல்யூ கிடையாது. இந்த படங்களுக்கு அப்புறம் தான் ஆர்கே செல்வமணிக்கு ஒரு மார்க்கெட் வந்தது. vijayakanthை நம்பி இறங்கினாங்க. இப்ராஹிம் ராவுத்தர் vijayakanthை நம்பி இறங்கி படம் மிகப்பெரிய வெற்றி. அதுவும் சொல்லுவாங்க, எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு கதாநாயகனுக்கு 100வது திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது vijayakanthுக்கு தான். எம்ஜிஆருக்கு ஒளி விளக்கு ஹிட்டு, மற்ற நடிகர்களுக்கு பெரிய ஹிட் இல்லை. இப்போ சிவாஜிக்கு ஹிட்டுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி ஒளி விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிவாஜியோட அந்த படம் வந்து ஒரு விமர்சன ரீதியாகவும் ரொம்ப வரவேற்பு பெற்ற படம் நவராத்திரி. அடுத்து ரஜினிகாந்துக்கு வெற்றி பெறலை, கமர்ஷியலாக வெற்றி பெறலை. கமலஹாசனுக்கு ராஜபார்வையும் 100வது திரைப்படம் வெற்றி பெறலை. வேற பிரபு, சத்யராஜ் யார் எடுத்துக்கிட்டாலும் 100வது திரைப்படம் ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருந்ததே ஒழிய மிகப்பெரிய வெற்றிலாம் எந்த நடிகருக்கும் பெறலை. ஆனால் vijayakanthுக்கு வந்தது. எம்ஜிஆருக்கு பிறகு vijayakanthுக்கு வந்து அவருடைய 100வது திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி. அதுதான் கேப்டன் பிரபாகரன். இந்த படம் வந்த புதுசில் சொல்லுவாங்களாம், உன்னை உண்மையிலே வீரப்பன் பாரு, இப்போ போலீஸ் அதிகாரிங்க நடிச்சிருக்க, வீரப்பன் வந்து என்னை பிடிக்க ஒருத்தர் வரானோ அப்படி உன்னை கடத்திட்டு போனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு vijayakanthுட்டெல்லாம் பேசுனதாலாம் இந்த படம் வந்தபோது சொல்லுவாங்க. இந்த படம் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து ஒரு அருமையாக ஒரு காவியம் மாதிரி எடுக்கணும் அப்படின்னு அந்த காடுகள் இதெல்லாம், அந்த மலை சீனு, குதிரை ஏற்றம், ட்ரெயின் சீனு எல்லாம் பட்டையை கிளப்பியிருப்பாங்க. இந்த கேப்டன் பிரபாகரன் படம் இப்போ re release ஆக போகுதுங்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? 1991லேயே பார்க்க படம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். இன்னைக்கு இந்த 2025 இன்னைக்கு உள்ள அந்த 4K, அந்த டிடிஎஸ் சவுண்டு, டால்பி சவுண்டு சிஸ்டத்தில் நல்ல ஸ்க்ரீன், நல்ல புது பிரிண்ட்டில் கேப்டன் பிரபாகரன் போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படம் வந்து டிவிலேயே அடிக்கடி வராது. பொதுவான சன் டிவியில் ஒரு படம் வரலைன்னாலே அவனுக்கு அடிக்கடி பார்த்த ஃபீலிங் வராது, புது படம் மாதிரி தான் இருக்கும். சன் டிவியில் படம் எடுத்துகிட்டு அடிக்கடி போட்டு எல்லாரும் பார்த்துருவாங்க. மற்ற வேறு டிவியில் அந்த படம் ரிலீஸ் திருப்பி போட்டால் கூட யாரும் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க மாட்டாங்க, அந்த ஃப்ளோ இருக்காது. அதனால் சன் டிவியில் அந்த படம் அடிக்கடி போடாத காரணத்தினால இதை ரீ ரிலீஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஆகஸ்ட் 22 இந்த படம் re release பண்ணுறாங்க. உண்மையில் ரொம்ப நல்லா ஒரு புது படத்தை பார்க்குற கிடைக்கும். ஏன்னா இப்போ படங்கிற பேரில் அவன் கொண்டுக்கிட்டு இருக்காங்க. பிரம்மாண்டமாக எடுக்கிறோம், பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு எடுக்கிறோங்கிற பேரில் கதையே இல்லை, ஸ்கிரிப்டும் இல்லை, காமெடியும் இல்லை, ரொமான்ஸ் கூட ஒழுங்காக இல்லை, எதையோ பொழுதுபோக்குங்கிற பேரில் எடுத்து வச்சு ஒரு டைரக்டர் கிடச்சிட்டான், இழிச்சவா ப்ரொடியூசர் கிடச்சிட்டான்னு எதையோ வச்சு ஓட்டி நம்மளை பாடாக படுத்திடுறாங்க. ஒரு சினிமாங்கிற கான்செப்டே வரும்போது அதுவும் 100 விழுக்காடு ஒரு பக்கா கமர்ஷியல் சினிமாவாக எதுவுமே பார்க்க முடியல. 100% ஒரு காமெடி ஃபிலிம் இல்லை, 100% ரொமான்டிக் ஃபிலிம் இல்லை, 100% ஃபேமிலி சென்டிமெண்ட் ஃபிலிம் இல்லை. ஒரு மாதிரி ரொம்ப ட்ரை ஆகி தான் இருக்குது. 90களில் நல்ல நகைச்சுவை படங்கள், நல்ல குடும்ப படங்கள், நல்ல ஆக்ஷன் படங்கள், நல்ல மசாலா படங்கள் எல்லாத்துக்கும் பங்கம் இல்லாமல் இருந்ததுங்க 90 to இந்த 2000 காலகட்டம்லாம். 80கள் சினிமா வேற மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக பள்ளிக்கு பள்ளி தங்கச்சி ரேப் பண்ணிடுவாங்க, ரஜினிகாந்த் vijayakanth போய் காப்பாத்துறது, ஜெய்சங்கர் வில்லனா இருப்பார், முத்துராமன் வில்லனா இருப்பார், ரவீந்திரன் வில்லன், ஒரே மாதிரியான கதைகள் தான். ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அது ஒரு மாதிரி ட்ரெண்ட். 90 ஒரு மாதிரி மிக்ஸ் ஆகி வந்துச்சு. நல்லா பொள்ளாச்சி வயல், தேனி, அப்படி ஒரு கான்செப்டில் ஒரு படம் வரும். டக்குன்னு ஒரு போலீஸ் ஸ்டோரி மாதிரி 2-3 படம் வரும். டக்குன்னு பிரம்மாண்டங்கிற பேரில் ஒரு கதை வரும். டக்குன்னு ரஜினி படம், கமல் படம், சுந்தர்சி படம், மேட்டுக்குடி, உள்ளத்தள்ளித்தா, வேற மாதிரி காமெடி படம். அதெல்லாம் ஹிந்தி படம் அது இதுன்னு நீங்கள் சொன்னாலுமே சுந்தர்சி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருப்பாப்புல, ஒரு மிக்ஸ் பண்ணி ஃப்ரூட் மிக்சர் மாதிரி கொடுப்பாப்புல. அவன் பெரிய காஸ்ட்லியான பைனாப்பிள் ஜூஸு, ஆப்பிள் ஜூஸு, சாத்துக்குடின்னு சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரூட் மிக்சர் போட்டு ஒரு செரி பழத்தையும் ஒரு திராட்சை பழத்தையும் முன்னாடி வச்சு ஆரஞ்சு கலரில் ஒன்று கொடுப்பாரு பாருங்க. 50 ரூபா 60 ரூபாய் கிடைக்கிறது 5 ரூபாய் கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த வெயிலுக்கு ஃப்ரூட் மிக்சர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் சுந்தர்சி படம். ஸோ இந்த மாதிரியான மேட்டுக்குடி, உள்ளத்தளித்த மாதிரி காம்போவை பார்த்தோம். இந்த 90களில் வந்த தொடக்கத்தில் வந்த படம் தான் captain prabakaran. இந்த படத்தை இன்னைக்கு இளைஞர்கள் பார்க்கணும். சினிமானா என்ன? 3-3.25 நேரம் சினிமா பட்டம் தொடங்கினதுலேருந்து விறுவிறுவிறுன்னு இருக்கும். விசாரணை, வேகம், சண்டை, சென்டிமெண்ட்டு, கோபம், பாட்டு. பாட்டு கேட்டுக்கோங்க. முதல் பாட்டு பாசமுள்ள பாண்டியர், அந்த பாட்டு. அதில் vijayakanth இருக்க மாட்டார், சரத்குமார் தான் அந்த படத்துல இருப்பாரு. முதல்ல அரை மணி நேரம் சரத்குமார் மட்டும்தான் வருவார். அவரை கொன்றுவாங்க. அவரை கொன்னதுக்கு அப்புறம் தான் புரட்சி கலைஞரின் 100வது படம் டைட்டிலே போடுவாங்க, captain prabakaran. அதுக்கப்புறம் தான் ஒரு போலீஸ் ஒரு பொண்ணை ரேப் பண்ண வரும்போது அப்படி வேன்ல இறங்கி நிற்பாரு. ஓப்பனிங் இன்ட்ரோ செம்மையா இருக்கும். vijayakanthக்கு ஒரு மாதிரி கோட் சூட்டு போட்டு.
அப்படியே இப்போ மக்கள்லாம் திரும்பி திரும்பி பார்த்தாங்க. பெண்கள், ஆண்கள், ஃபேமிலி, பசங்க, இளைஞர்கள்னு திரும்பி திரும்பி வந்து பார்த்தாங்க. ilayaraja background music சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா ஞாபகம் இருக்கு, 10th 12th வரையும் ஆண்டு விழான்னு நடத்துவாங்க ஸ்கூலில். ஃபுல்லாக இந்த பாட்டு தான், ஜிம் ஏ ஜிம்பா ஜிம்பா அப்படி போட்ட ஆரம்பிச்சுன்னா இந்த பாட்டு தான், ஆட்டமா ரம்யா கிருஷ்ணன் பாட்டு. இது ரெண்டு பாட்டுலையும் vijayakanth பெருசாக இருக்க மாட்டார். vijayakanth படம் தான், ஆனால் அது வேற மாதிரி இருக்கும். அந்த படத்தில் தேடிட்டு வருவாங்க, அந்த கேப்டன் பாரில் டார்ச் லைட்டை வச்சு அந்த மலையில் பாட்டு எல்லாமே வேற மாதிரி இருக்கும். கடைசியில் மலை மேலே கயிறு போட்டு ஏறுற ஒரு ஃபைட்டு செம்மையாக இருக்கும். அதுவும் மன்சூர் அலிகானுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. முதல் படம் சொல்லுவார், வா பிரபாகரா வா, உங்கள் அப்போய் நான் தான் கொன்னேன், ஏண்டா உங்க குடும்பமே என் கையில் அடிபட்டு சாகுறீங்க அப்படின்னு அவர் ஒரு மாதிரி வித்தியாசமான மாடுலேஷனில் நடிச்சிருப்பாரு. அப்புறம் மன்சூர் அலிகான் வீரப்பன்கிற கேரக்டரை முழுமையான நெகட்டிவ் கேரக்டராக காமிக்க மாட்டாங்க. ஆனால் வீரப்பனை அப்படி ஆக்குனதுல அரசியல்வாதிகளுடைய பங்கு இருக்குன்னு சொல்லி vijayakanth முடிச்சிருப்பாரு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, வீரப்பனுக்கு அனுதாபிகளும் இருந்த காலகட்டம் இப்பயும் இருக்கிறாங்க. அதுக்கு உள்ள வனவாசிகள், பழங்குடி மக்கள், அங்கு உள்ள மக்களுக்கு வீரப்பன் மேல மிகுந்த அபிப்பிராயம் உண்டு. அதையும் கருத்தில் கொண்டு தான் vijayakanth படம் எடுத்திருப்பாரு. கடைசியில் சொல்லுவாரு, வீரப்பன் கெட்டவன் கிடையாது, உங்களை மாதிரி அரசியல்வாதிகள் தான் கெட்டவன் அப்படிம்பாரு கடைசி கோர்ட் சீன்ல. அதனால இந்த படம் vijayakanthக்கு வட தமிழகத்தில் அந்த தருமபுரி இந்த மாதிரி பகுதிகளெல்லாம், சத்தியமங்கலம் போன்ற பகுதியில் vijayakanthக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் உருவானது காரணம் இந்த மாதிரி படம் தான். இந்த படத்துக்கு முன்னாடி பூந்தோட்ட காவல்காரன் படம் வந்தது. அதுல பார்த்தீங்கன்னா அந்த மலையோரம் உள்ள எளிய மக்கள், பழங்குடியினர், இவர்களை காவல்துறையினர் படுத்துகிற பாடு, அந்த மாதிரியான கான்செப்ட்ல படத்தை எடுத்திருப்பாரு. இதுல இவர் ஒரு போலீஸ் அதிகாரியா வந்து மலைவாழ் மக்கள் வந்து ஒரு திருடனுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பக்கம் உள்ள நியாயத்தையும் பேசுவார். வீரப்பன் பக்கம் உள்ள நியாயம், வீரப்பனுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மலைவாழ் மக்களுடைய நிலைமை, அப்புறம் போலீஸ், மூணையும் பேசுவார். போலீஸ் பக்கம் உள்ள நெகட்டிவையும் பேசுவார், அரசியல்வாதிகளையும் பேசுவார். ஸோ வித்தியாசமா கதை எடுத்திருப்பார். வீரப்பன் உயிருடன் இருக்கும்போதே வீரப்பனை நான் பிடிச்சாலும் இந்த அரசியல்வாதிக்கு அவரை கொன்றுவாங்க, அவரை உயிருடன் பிரிக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த படத்துல, கேப்டன் பிரபாகரன் படத்துல vijayakanth சொல்லியிருப்பார். பிற்காலத்துல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன் சொல்றேன்னா இந்த படம் அவ்வளவு முக்கியத்துவமான படம். இந்த மாதிரி கான்செப்ட்லாம் யோசிக்கிறதே இல்லை. அது ஒரு காலகட்டம். ஆட்டோ சங்கருடைய வாழ்க்கை வரலாறு அப்படி லைட்டா வச்சு படம் எடுத்தாங்க. இந்திரா காந்தியோட படுகொலையை வச்சு படம். ஆர்கே செல்வமணியில இந்த மாதிரி படமா தான் யோசிப்பாரு. அன்னைக்கு சமகாலத்துல தமிழ்நாட்டில் நடக்கிற கிரைம் அதை அப்படியே படமா எடுக்கிறது. இந்திரா காந்தி படுகொலை இதாக பேசுனாங்களா, உடனே மாநகர காவல்னு படம் எடுத்தாரு. இந்த புலன் விசாரணை படத்துலலாம் அந்த ஆட்டோ சங்கருடைய அந்த பெண்களை கடத்தி கடத்தி கொலை செஞ்சு ஒரு வீட்டில் அப்படி இதாக வச்சிருப்பாரு. அதே மாதிரி கதை எடுத்தாங்க. என்ன சொல்ல போனால் ஆட்டோ சங்கர் நானே இந்த சினிமாவை பார்த்து தான் கொலை செய்ய கற்றுக்கிட்டேன்னு. இந்த 24 மணி நேரம்னு நினைக்கிறேன், 24 மணி நேரமா 100வது நாளா மணிவண்ணன் படம். அதில் இந்த கொலை செஞ்சு கொலை செஞ்சு வீட்டில் செவரில் அடக்குவாங்க. இதை பார்த்தா நான் கொலை செய்ய கற்றுக்கிட்டேன்னு ஏதோ சொல்லி அது கேஸெல்லாம் பயங்கர பரபரப்பாக அந்த காலத்தில் பேசினாங்க.
ஸோ இதில் நம்ம இந்த மாதிரியான நேரங்களில் அந்த சினிமா காலகட்டமே அப்படி இருந்தது. 88, 89, 90, 90கள் காலகட்டம். அப்போ vijayakanthுடைய அந்த மாஸ் என்ட்ரி, போலீஸ் கெட்டப்பு எல்லாமே, vijayakanth ஒன்று டக்குன்னு சின்ன கவுண்டர் மாதிரி வருவார், வேட்டியை கட்டிட்டு சின்ன கவுண்டர் என்ன சமைச்சான் தவசி அப்படின்னு அந்த ஒரு ரேஞ்சும் போவாப்புல. டக்குன்னு முழுக்க புலன் விசாரணை, மாநகர காவல், கேப்டன் பிரபாகரன், தர்மா, வல்லரசு, நரசிம்மா, வாஞ்சிநாதன் டக்குன்னு ஒரு போலீஸா வந்து நிற்பார். அதனால் vijayakanth டக்குன்னு ஏழை ஜாதி மாதிரி உரிமை குரல் எழுப்புவார். ஏழை ஜாதி மாதிரி நீங்கள் போலீஸு, ரவுடி, அரசியல்வாதி எல்லாத்தையும் அடிக்கிற கேரக்டரில் வருவார். இவர் போலீஸாக வந்து அடிப்பார். இவர் ஒரு போராளியாக இருந்தாருன்னா இவர் போலீஸ் அடிப்பார். அது மாதிரி vijayakanth இதாக பண்ணிக்கிட்டு இருப்பார். ஸோ அந்த விதத்தில் vijayakanthுடைய 100வது படம் தமிழ் சினிமாவிலும் ரொம்ப முக்கியமான படம். தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு நெஜத்தில் இருந்த ஒரு கதாபாத்திரம் வீரப்பனை பிடிக்க போகிற ஒரு கரம் படத்தை வந்து வீரபத்திரன் பேர் வச்சிருப்பாங்க, வீரபத்திரன் அப்படின்னு மன்சூர் அலிகான அறிமுகப்படுத்தி வேற லெவலில் இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த படத்தை இன்னைக்கு நல்ல நவீன தொழில்நுட்ப வசதியுடன் பார்ப்பது அப்படிங்கிறது எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆகஸ்ட் 22 எப்படி வரும், I waiting அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இந்த படம் நான் எப்போ பார்த்தேன்னா ரொம்ப சின்ன பையன், 5 வயசு 6 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாகர்கோவில் கார்த்திகை தேட்டர்னு ஒரு தேட்டர் உண்டு, அதில் தான் நான் பார்த்தேன். நாகர்கோவிலில் கார்த்திகைன்னு ஒரு தேட்டர் உண்டு. போய் ஒரு ஈவினிங் ஷோ பார்த்த நினைவு இருக்குது எனக்கு. அதுக்கப்புறம் மதுரையில் வந்து சரஸ்வதி தேட்டரில் செகண்ட் ரிலீஸ்னு ஒரு கான்செப்ட் உண்டு. ஒரு படம் முதல்ல ஓடும், அப்புறம் செகண்ட் ரிலீஸ்னு திருப்பி ரிலீஸ் பண்ணுவாங்க. Saraswathi, Pothiraja, Krishnapuram colony, Krishna, Vijayalakshmi theatre, Sri cinema, Dinamani, இந்த மாதிரிலாம் உண்டு. மிட்லண்டு, வெள்ளைக்கண்ணுலாம் அந்த தேட்டர்லாம் திருப்பி செகண்ட் ரிலீஸ்ன்னு பண்ணுவாங்க. தேட்டர் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அங்கே 15-20 ரூபா விற்றாங்கன்னா இங்கே 6 ரூபா 7 ரூபா தான் இருக்கும். அந்த மாதிரி செகண்ட் ரிலீஸ்லேயே கேப்டன் பிரபாகரன் சரஸ்வதி தேட்டர்லாம் 50 நாளைக்கு மேலே போச்சு. பசங்க, ஸ்கூல் பசங்களாம் பேசுவாங்க, டேய் ஒரு குதிரை வரும்டா, அப்படியே ட்ரெயினில் வந்து அப்படியே குதிரையிலேயே ஏறுவாங்கடா, அப்படியே 3 ட்ரெயின் வந்து ட்ரெயினில் அடிக்கண்டா, அது பேசுகிறதே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான படமும் இனி வராது, அந்த மாதிரியான ரசிகர்களும் இனி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு ரசிகர்களே வேற மாதிரி மாறி போயிட்டாங்க, வேற கான்செப்டுக்குள்ளே போயிட்டாங்க. அதுவும் 2K கிட்ஸுடைய உலகம்லாம் வேற மாதிரி இருக்கு. இருந்தாலும் 2K கிட்ஸ்லாம் கேப்டன் பிரபாகரன் மாதிரியான ஒரு முழு ஆக்ஷன் படத்தை, ஒரு கமர்ஷியல் படத்தை பாருங்க. கமர்ஷியல் படம் எப்படி எடுத்துருக்காங்க, சும்மா எல்லாத்தையும் புருமர் கிரின்ச்சுன்னு இன்னைக்கு விமர்சிக்கக்கூடிய லெவலில் மட்டும்தான் அவங்களுடைய திரை விமர்சனம் இருக்கே ஒழிய சினிமாவை பார்த்துட்டு ஆய்வு செய்யக்கூடிய மனநிலையெல்லாம் அவங்கள்ட்ட இல்லை. ஸோ இந்த விதத்தில் கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற இந்த திரைப்படம் மீண்டும் திரைக்கு வருவது, எனக்கெல்லாம் அந்த படத்தை திருப்பி முழுசாக ஒரு தேட்டரில் உட்காந்து பார்க்குறது நாளாக ரொம்ப ஆச்சரியமாக காத்துக்கிட்டு இருக்கேன். அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்குமே. ஸோ ஆகஸ்ட் 22 குடும்பத்தோடு போய் பாருங்க. vijayakanth ரசிகராக இருந்தாலும் சரி, சினிமா ரசிகராக இருந்தாலும் சரி, 90s சினிமானுடைய பாணி எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க விரும்ப எல்லோருமே ஆகஸ்ட் 22 தமிழ்நாடு முழுவதும் கேப்டன் பிரபாகரன் படம் re release ஆகுது. போய் பாருங்க, குடும்பத்தோட பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், அதனுடைய பார்க்க வேண்டிய கோணங்கள்னு பல்வேறு செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.